வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Junkie. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. ஹாய் சினிமா ரசிகர்களே, தனுஷின் புதிய பாலிவுட் படமான 'தேரே இஷக் மெயின்' வசூல் நிலவரம் ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. வாங்க, முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சமீபத்தில் தனுஷ், கிருத்தி சனோன் நடிப்பில் வெளியான 'தேரே இஷக் மெயின்' படத்தை தனுஷை இந்தியில் அறிமுகப்படுத்திய ஆனந்த் எல் ராய் தான் இயக்கியிருக்காரு. பாலிவுட்ல ஒரு வாரத்துக்கும் மேல நடந்த ப்ரமோஷனுக்கு பலன் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்தியா முழுவதுமா நேத்து ரிலீஸ் ஆன இந்த படம் முதல் நாள்ல மட்டுமே 16 கோடி வசூல் செய்திருக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல. 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த தனுஷின் முதல் பாலிவுட் படமான ராஞ்சனா முதல் நாள்ல 5 கோடி தான் வசூல் செஞ்சது. ஆனா இப்போ அது ட்ரிபிள் மடங்கு அதிகமா 15.06 கோடியை தொட்டிருக்குன்னா தனுஷோட மார்க்கெட் எந்த லெவலுக்கு வளர்ந்திருக்குன்னு புரியுது. இது பாலிவுட்ல தனுஷின் பிராண்ட் வேல்யூவை காட்டுது. ஹிந்தில படம் இவ்வளவு பெரிய ஹிட் அடிக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் ஒரு பெரிய ஹைப் இல்ல? இங்க 'தேரே இஷக் மெயின்' ரிலீஸ் ஆனது கூட பல ரசிகர்களுக்கு தெரியல. இது ஏன்? இந்த வருஷம் தனுஷின் குபேரா, இட்லி கடை என ரெண்டு தமிழ் படங்களும் ஹிட். அப்படி இருந்தும் இந்தி படத்துக்கு மட்டும் ஏன் நம்ம ஆட்கள் ஆர்வம் காட்டல? இதுக்கு பின்னாடி நம்ம ஊர் ரசிகர்களுக்கு இந்தி படங்கள் மீதான ஆர்வமின்மை, அல்லது இந்த படத்தின் ப்ரொமோஷன் தமிழகத்தில் சரியாக ரீச் ஆகாதது, இந்த ரெண்டு காரணங்கள்ல ஏதோ ஒன்று ஒளிஞ்சிருக்கு. இந்த முரண்பாடு தான் இப்போ பெரிய கேள்வியா இருக்கு. வசூல் ஒரு பக்கம் இருக்க, படம் பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராஞ்சனாவுக்கு இணையாக இது ஒரு அழகான காதல் காவியமாக உருவாக அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தனுஷ், கிருத்தி சனோன் மற்றும் பிரகாஷ்ராஜ் மூணு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. சில இடங்கள்ல ஸ்லோவானாலும் படத்தோட எமோஷனல் காட்சிகள் அதை ஈடு செஞ்சிருச்சாம். இந்த வசூல் ரெக்கார்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. சினிமா உலகோட ஹாட் ட்ரெண்ட்ஸுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Cinema Junkie சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.